வலசை ஒரு புள்ளிகள். இந்த சைட்ல இருக்காது போங்க, அங்கிட்டு வாங்க, சைட்ல வாங்க. இந்த புள்ளிகள் பார்க்கணும், சைட்ல இல்லைங்க.
சஞ்சய் ஓரமா நில்லு. ஏய் சாவி ஆட்டி நின்று வாயா, அங்கிட்டு போய் நின்றாரு அவரு.
நான் லாக்கு எடுத்துக்கிறேன். இது ஊஞ்சல் தானே, லாக் எடுத்து ஒரு நிமிஷம் நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஏன் வெளியே போடு. நான் போட்டு
என்ன
பா தம்பி, கையில வச்சுக்கோங்க பிளேயரை, கீழே போட்டுருவானா.
வராதா?
கடைசி 3 நிமிடம்.
என் வலசை ஒரு புள்ளிகளும் GM Udaya brothers 2 புள்ளிகளும் தொடர் நிலையில் ஆடிக்கொண்டிருக்கின்றன.
இதற்கு அடுத்தபடியாக ஆடக்கூடிய முத்துலட்சுமி நினைவாக seikalathur kabaddi குழுவும் KSV sports Kalyanipuram அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த அணி முடிஞ்சவொடனே வந்துடப்பா, லேட் பண்ணக்கூடாது. அப்புறம் ஃபர்ஸ்ட் எந்த டீம் வந்து இறங்குறாங்களோ அவங்களை கிராஸ் அடிச்சு முடிச்சு விட்டுருவோம். முத்துலட்சுமி நினைவாக seikalathur அணியினரும் KSV sports Kalyanipuram அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விடுங்கப்பா.
நீ எனக்கு எடுத்து கொடுறா, வரவே மாட்டேங்குது.
எதுக்குடா எதுக்குடா?
நான் வீடியோ
இதற்கு அடுத்தபடி ஆடக்கூடிய முத்துலட்சுமி நினைவாக seikalathur அணியினரும் KSV sports Kalyanipuram அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். டைம் இல்லப்பா, ரெடியா இருங்க.
என் வலசை
என் வலசை 2 புள்ளிகளும் GM Udaya brothers 3 புள்ளிகளும் தொடர்நிலையில் ஆடிக்கொண்டிருக்கின்றன.
கடைசி 1 நிமிடம். விடுங்க.
பாத்து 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 கையில வச்சுக்க.
இதற்கு அடுத்தபடி ஆடக்கூடிய முத்துலட்சுமி நினைவாக அணியினரும் KSV sports Kalyanipuram ரெண்டு பேரும் ரெடியா இருங்கப்பா.
இரண்டு அணியினரும் சம புள்ளி நிலை.
தம்பி, இந்த கமிட்டி இந்த ஆடுறீங்கல்ல, கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் முன்னாடி வலசை கொஞ்சம் முன்னாடி இல்லைங்கப்பா. வலசை டீம் கொஞ்சம் முன்னாடி இல்லைங்க, தள்ளி இல்லைங்க. விடுங்க விடுங்க விடுங்க, கீழே இறக்கி விடுங்க.
கீழே போட்டுறாங்க, கீழே போட்டுறாங்க.